Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரு, ரொட்டவேட்ரு, கலப்பை, கேஜ்வீல், ஒரு பெட்டி, இந்த அனைத்துமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு IMT 533, இதனோட டீட்டெயில் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1998 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஓனருங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டாப்பு பெட்டு இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பெயிண்ட் டச்சப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரிஜினல் கண்டிஷனில் அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இன்ஜின் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து கலப்பைங்க. டிராக்டருக்கு சூட்டபிளான அஞ்சு கொத்து கலப்பைங்க. கலப்பை ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கலப்பைங்க. இந்த கலப்பையும் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஜ் வீலுங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. பெட்டி ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பெட்டியோட வியூலாம் தெளிவாக ஜூமிங்கில் காட்டியிருக்க பார்த்துக்குங்க. இந்த அனைத்துமே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வீரபாண்டி அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,00,000 ரூபா தாங்க விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட அந்த டிராக்டரை விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.